சரி. இல்ல நான் வந்தேன், நீங்க தான் இல்ல. ஆ சரி சரி, நாளைக்கு பார்க்கலாம். இல்ல அதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆ சரி. ஏய் யார் நீ? விடுறா, விடு, விடுறா என்ன. ஏய் விடு, விடுறா, விடு, ஏய் விடு, விடு.
ஏய் யாரா அது? ஏய் கவுடா, புடி புடி.
என்னமா ஒண்ணும் இல்லையே?
ஒண்ணும் இல்ல சார்.
ஆ சரி பார்த்து போ.
ஆ
சார் வாங்க சார், பிடிச்சிடலாம் சார். போங்க சார், போங்க சார், சீக்கிரம் போங்க சார். டேய் நில்றா, டேய் டேய் நில்றா, டேய் சொன்ன கேளு.
ச்சே, எஸ்கேப் ஆயிட்டான். இவன் பழைய அக்யூஸ்ட் தானே?
ஆமா சார், பழைய கிருஷ்ண தேவா சார். செயின் பறிப்பு வழிப்பறி நிறைய கொள்ளையில ஈடுபட்டுக்கான் சார். இன்னும் பிடிபடல சார் அவன்.
என்ன எப்படி சொல்ற? இந்த மாதிரி ஆளெல்லாம் வெளியில விட்டு வைக்க கூடாது.
சரி சார், ஓகே சார்.
சீக்கிரம் தேடி பிடிச்சி உள்ள தள்ளுற வெளியே போடு.
இப்படிதான் சார் போயிருப்பான், போங்க பிடிச்சிடலாம்.
ஓகே போலாம்.
ஸ்ரீநிதி, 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 நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
ஜெயில்ல அடப்பட்டு கிடக்கிறவளுக்கு வேற என்ன யோசனை இருக்கும்? இங்கிருந்து எப்ப வெளியே போக போறோங்கிற யோசனை தான்.
அது ரொம்ப ஈஸி, அதை யோசிக்க வேண்டிய அவசியமே இல்ல. பிரேம கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீ ஐயா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, அதுக்கப்புறம் நீ இங்கிருந்து வெளியில போயிடலாம், ராஜாத்தி மாதிரி வாழலாம்.
சி, அப்படி ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு நான் பேசாம இங்கே கடந்து சாகலாம்.
இங்க பாரு ஸ்ரீநிதி, நீ தப்பிச்சு போகணும்னு நினைச்சா கூட அதுக்கு உன் உடம்புல சக்தி வேணும், மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யணும். அதனால இந்த காஃபியை குடி.
ரம்யா, உன் பேச்ச கேட்டா எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரா மாதிரி தான் தோணுது. ஆமா, உன்னை பார்த்தா நீ ரொம்ப நல்லவ மாதிரி தான் தெரியுது. நீ எப்படி இந்த கும்பல்ல வந்து மாட்டிக்கிட்ட?
அது என் தலைவிதி. அத பத்தி உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல.
ம், சரி, நீயும் என்ன மாதிரி ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்க. அந்த அடிப்படையில கேக்குறேன், நான் இங்க இருந்து தப்பிச்சு போக உன்னால உதவி பண்ண முடியுமா? பிளீஸ். என் நிலைமையில நீ இருந்தா என்ன செய்வ? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
இங்க பாரு ஸ்ரீநிதி, அதெல்லாம் யோசிக்க இங்க நேரம் இல்ல. நீ ஏன் தப்பிச்சு போகணும்னு நினைக்கிற? பிரேம் உனக்கு ஏத்த ஜோடி தானே. படிச்சவரு, பணக்காரரு, அழகாவும் இருக்காரு. உன்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. நீ ஏன் இப்படி பிடிவாதமா அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ற? அதுக்கு என்ன காரணம்?
பிரேம நான் என் கூட பிறக்காத சகோதர மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஆனா அவர் உன்னை அப்படி நினைக்கலையே.
இல்ல, பிரேம் என்கிட்ட ஒரு நாள் கூட அப்படி பழகுன மாதிரி எனக்கு தெரியல. அவர் மனசுல இப்படி ஒரு நினைப்பு இருக்குங்கிறத என்னால நம்பவே முடியல.
பிரேம்க்கு ஆசை இல்லாமலா அவங்க அப்பா உன்னை கொண்டு வந்து இங்க கடத்தி வச்சிருக்காரு?
அதுதான் எனக்கு புரியல. ஒருவேளை இந்த கடத்தல் விவகாரம் பிரேம்க்கு தெரியாம இருக்குமோன்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கு.
நான் அப்படி நினைக்கல. பிரேம்க்கு தெரியாம இது நடந்திருக்க சான்ஸே இல்ல. உன்கிட்ட நல்லவன் போல நடிச்சுட்டு திரைமறைவுல இருந்து பிரேம் தான் இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கணும். அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
என்னால எதையும் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ரம்யா, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா பிளீஸ்?
என்ன?
இங்க இருந்து நான் தப்பிச்சு போறதுக்கு உன்னால எனக்கு உதவி செய்ய முடியுமா? இங்க இருந்து நான் தப்பிச்சு போறதுக்கு உன்னால எனக்கு உதவி செய்ய முடியுமா? ரம்யா, உன்னை என் கூட பிறந்த சகோதரியா நினைச்சு இந்த உதவியை உன்கிட்ட கேக்குறேன். பிளீஸ் ரம்யா.
இந்த ஆபத்துல இருந்து நீ என்னை காப்பாத்திட்டா என் ஜென்மம் பூரா நான் உன்னை மறக்க மாட்டேன். இல்ல உனக்கு பணம் ஏதாவது தேவைன்னா சொல்லு, நான் எங்க அப்பாட்ட சொல்லி வாங்கி தரேன்.
உனக்கு உதவி செய்யணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஆனா அது என்னால முடியாத காரியம். ஐயாவுக்கு தெரியாம ஒரு ஈ எறும்பு கூட இங்கிருந்து வெளியில போக முடியாது. அப்படியே ஏதாவது முயற்சி பண்ணா இந்த வீட்டு படி தாண்டறதுக்குள்ள நாம மாட்டிப்போம். அப்படி மாட்டிக்கிட்டா ஐயா ஒண்ணு ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. ஏன்னா நீ அவருக்கு மருமகளாக போற பொண்ணு. ஆனா நான் மாட்டிக்கிட்டா ஏண்டா உயிரோட இருக்கோன்னு நினைக்கிற அளவுக்கு சித்திரவதை பண்ணிடுவாரு. அதனால தப்பிச்சு போற எண்ணத்தையோ அதுக்கு நான் உதவி செய்வேங்கிற எண்ணத்தையோ சுத்தமா மறந்துடு.
சரி ரம்யா, நீ இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் உன்னை வற்புறுத்துறதுல அர்த்தமே இல்லை. ஆனா எனக்கு வேற ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? உன் செல்போனை ஒரு நிமிஷம் கூட நான் என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியாவது என் நிலைமைய சொல்லிக்கிறேன், ப்ளீஸ்.
ஐயோ ஸ்ரீநிதி, என்கிட்ட இருந்த செல்போனையும் வசந்தாம்மா வாங்கிக்கிட்டாங்க. உனக்காக கடவுள்கிட்ட மட்டும்தான் என்னால வேண்டிக்க முடியும். என்னால வேற எந்த உதவியும் செய்ய முடியாது ஸ்ரீநிதி. I'm sorry.
ஏண்டி ரம்யா, காப்பியா கொடுத்துட்டு வர்றதுக்கா இவ்வளவு நேரம்?
இல்ல பாட்டி, காஃபி கொடுத்தா குடிக்க மாட்டேங்கிறா. குடிச்சுதான் ஆகணும்னு சொல்லி காஃபி கொடுத்தேன்.
ம் சரி சரி, நீ போய் சமையல் வேலையை கவனி.
சரி பாட்டி.
ம் இந்தா காப்பிய குடி.
ஐயா.
ஆமா, ஸ்ரீநிதி தனியா விட்டுட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லையா, நான் இப்பதான் வந்தேன். இவ்வளவு நேரம் ஸ்ரீநிதி கூட தான் இருந்தேன். வசந்தம்மா உள்ள இருக்காங்க ஐயா.
சரி, ஸ்ரீநிதி கல்யாணத்துக்கு சம்மதிச்சாலா இல்லையா?
இல்லையா, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அவ மனசு கொஞ்சம் கூட மாறல.
அப்படியா? மாத்துறேன்.
ஐயா வாங்க ஐயா.
என்ன வசந்தா, என் மருமக என்ன சொல்ற?
ம் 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 நீங்க தான் மருமக மருமகன்னு சொல்றீங்க, அது ஒண்ணும் மசீரா மாதிரி எனக்கு தெரியல.
அப்ப உனக்கு சாமர்த்தியம் பத்தல. வா வா, இப்படி நான் கேக்குறேன் பார். ஸ்ரீநிதி, பிரேம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா இல்லையா?
இல்ல, நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் ஏன் பதில் இதுதான்.
இனிமே கேட்க மாட்டேன். இந்த பாரு, உன் சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என் ஆசை நிறைவேறல. அதுல எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். அதனால உன் சம்மதம் இல்லாமலே உன் கல்யாணத்தை நடத்துறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
இந்த வாரத்திலேயே உனக்கு பிரேமுக்கு கல்யாணம்.
அது ஒரு நாளும் நடக்காது. அப்படியே நடக்கும்னாலும் பிரேம் என் பொணத்துக்கு தான் தாலி கட்டணும். அதுக்கு பிரேம் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டாரு.
இப்ப அவனுக்கு உன் மேல ஆசை இல்லாம இருக்கலாம். ஆனா அவன் உன் மேல ஆசை வச்சிருந்தது உண்மை. உன்னையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் நினைச்சதும் உண்மை. அதனால அவன் மனசை மாத்துறது எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. கண்டிப்பா மாத்திருவேன்.
அப்படின்னா என்னை இங்க கடத்தி வச்சிருக்கிறது பிரேமுக்கு தெரியாதா?
தெரியாது, தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
சந்தோஷப்பட மாட்டாரு. உங்க மூஞ்சில காரி துப்புவாரு.
பாரு, என்னை நீ எவ்வளவு வேணாலும் திட்டு, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நான் நினைச்சது நடந்தா சரி. கல்யாணத்துக்கு தயாராரு. உனக்கு எந்த கடையில என்ன கலர்ல புடவை வாங்கணும் அதை மட்டும் நீ சொல்லு. சரி சரி, நான் பிரேமுகிட்டே கேட்டுக்கிறேன். வசந்தா போலாமா?
ம்
வா வசந்தா.
ஐயா,
இவளை ரொம்ப நாள் இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சிடலான்னு இருக்கேன்.
ஆ சரிங்க ஐயா.
ஜாக்கிரதையா பாத்துக்க. ஆ, வாங்க தலைவரே, பணத்தை கொண்டாந்துருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா,
இல்லையே. ஏண்டா நீ உப்பு போட்டு தானே திங்கிற? என்ன ரெண்டு நாளைக்கு முந்தைய பணத்தை கொண்டாந்து தரேன்னு சொன்னியே, என்னடா ஆச்சு?
எதுவும் மாட்டலீங்க. நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே சிக்கலைங்க ஐயா.
ஏண்டா இவ்வளவு பெரிய சிட்டில ஒருத்தி கூடவா கழுத்தில் நகை போடாம போயிட்டு இருக்கா?
நிறைய பேர் போறாங்க, ஆனா கிட்ட போனதும் அவங்க எல்லாம் உங்க உறவுக்கார பொம்பளைங்களா இருப்பாங்களோன்னு செயின் அறக்காம வந்துடுறேங்க ஐயா.
கிட்ட போனதும் ராஸ்கல். என்னடா கிண்டலா பண்ற? தோலை உரிச்சு போடுவேன், ஜாக்கிரதை. நாளை காலையில முழு பணம் வந்து சேரணும். இல்ல
துபாயில மட்டும் இது மாதிரி நடந்துச்சு, கையை இழுத்து வச்சு மணிக்கட்டு வரைக்கும் வெட்டி போடுவாங்க.
இந்த மாதிரி குறுக்க குறுக்க பேசினா துபாயில எதை வெட்டுவாங்க தெரியுமா?
நாக்கை இழுத்து வச்சு வெட்டுவாங்க.
ம், நாளை காலையில முழு பணம் வந்து சேரணும். இல்ல
துபாயில மட்டும் இது மாதிரி நடந்துச்சு, கையை இழுத்து வச்சு மணிக்கட்டு வரைக்கும் வெட்டி போடுவாங்க.
இந்த மாதிரி குறுக்க குறுக்க பேசினா துபாயில எதை வெட்டுவாங்க தெரியுமா?
நாக்கை இழுத்து வச்சு வெட்டுவாங்க.
ம், அதாண்டா உனக்கு நடக்கும்.
ம்.
வாயை மூடிக்கிட்டு வா.
அவர் தான் போயிட்டார்ல, அப்புறம் எதுக்கு இங்க நிக்கிறப்போ?
இந்தாப்பா. ஆ, இங்க கொஞ்சம் வாயே.
என்னங்க
என்ன தெரியுதா?
தெரியலீங்களே.
என் செயினை ஒரு நாள் நீங்க திருடுனீங்க.
நான் முகத்தை பார்க்கறது இல்லைங்க, நகையை மட்டும்தான் பார்ப்பேன்.
ஆ சரி, நீங்க பேசினதையெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அவர் ஏன் உன்னை திட்டினாரு, அடிச்சாரு? அவர்கிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலையா?
அது ஒரு பெரிய கதைங்க. எனக்கு திருட்டு தாங்க தொழில். தெருவில் போகிற பொம்பளைங்க கிட்ட தாலி செயின் எல்லாத்தையும் அறுத்துட்டு ஓடிடுங்க. அப்படி திருடுற நகைங்களை தான் ஐயா கிட்ட கா வேலைக்கும் அரை வேலைக்கும் வித்துட்டு போயிடுவோங்க. ஒரு நாள் ஒரு அம்மா கிட்ட இருந்து செயின் அறுத்துங்க. வழக்கம் போல் இவர்கிட்ட தான் வந்து கொடுத்தேன். கடைசியாக பார்த்தா அந்த அம்மா இவருடைய சம்சாரமா. அந்த அம்மா இவருடைய சம்சாரம்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? கழுத்தில் போர்டா மாட்டிருக்கு. நகையை பிடிங்கத்தோடு இல்லை, அட்வான்ஸாக கொடுத்த பணத்தோட எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபா திருப்பி கேட்குறாருங்க.
அப்படின்னா நாளைக்குள்ள நீங்க பணத்தை கொடுக்கணுமே, என்ன செய்ய போறீங்க?
ஒன்றும் புரியலைங்க. பணத்தை கொடுக்காட்டி இவர்கிட்ட அடிபட்டு சாக வேண்டியதுதான்.
இந்தாங்க, இத வச்சுக்கோங்க.
என்னங்க இது? எனக்கு எதுக்கு?
பயப்படாத, இது என்னோட செயின் தான். இத வித்து அந்த ஆளுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தூக்கி எறிஞ்சிரு.
வேண்டாங்க. எனக்காக நீங்க ஏன் உங்க செயினை வைக்க சொல்றீங்க? என் விதிப்படி நடந்துட்டு போட்டோம்.
பரவாயில்ல, உன்ன மாதிரியே நானும் இந்த ஆள்கிட்ட தான் சிக்கியிருக்கேன். அந்த உறவுல தான் கொடுக்கறேன், வாங்கிக்கோ.
முன்ன பின்ன தெரியாத உங்களுக்கு இருக்கிற இறக்கம் கூட அந்த பாவி பயலுக்கு இல்லை. எவ்வளோ பணம் நான் சம்பாதிச்சு கொடுத்துருப்பேன் தெரியுமா? நன்றி கேட்டவன்.
கெட்டவங்களோட ஏற்படுற பழக்கம் கண்டிப்பா கஷ்டத்துலதான் முடியும். அந்த முடிவு தான் இப்போ உனக்கும் ஏற்பட்டிருக்கு.
நல்லா சொன்னீங்க. இத்தனை வருஷமா இது எனக்கு புரியாம போச்சு.
இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேங்க.
ஆ, பரவாயில்ல. அப்படின்னா பதிலுக்கு நீங்க எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
என்னன்னு சொல்லுங்க.
இந்த நரகத்துல இருந்து என்னை எப்படியாவது தப்பிக்க வைக்கணும். என்ன முடியாதா?
முடியாத நிலை இல்லைங்க, முடியும். ஆனா அது எப்படி செய்யணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ, இப்படி செய்ய, என் வீட்டு போன் நம்பர் தரேன். நீங்க உடனே என் அப்பா கிட்டயோ இல்ல அண்ணன் கிட்டயோ பேசி நான் இங்க மாட்டிட்டு இருக்கிற விஷயத்த கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
இதுவும் நல்ல ஐடியா தான். ஆனா இதுல ரிஸ்க் இருக்கே. அவங்களுக்கு நீங்க ஃபோன் பண்ணி அவங்க போலீஸோட இங்க வந்தா இந்த பாவி உங்களை ஆத்திரத்துல ஏதாவது செஞ்சாலும் செஞ்சிடுவான். அதனாலதான் நானே உங்களை பத்திரமா இங்கிருந்து காப்பாத்துற வழி என்னன்னு பாக்குறேன். சரியா? தைரியமா இருங்க, நான் வரேன்.
ஆ.